This video sponsored by BuyMote E-Shopping app.
Hello friends, நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kinemaster use பண்ணி எப்படி வீடியோ எடிட் பண்றதுன்றத பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிளே ஸ்டோரில் Kinemaster ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கோம். அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கிறோம். இன்டர்பிரேஷன் இப்படி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ன்னு இருக்கு பார்த்தீங்களா, கிரியேட் நவுன்றதை கிளிக் பண்ணிக்கிறோம். ரேஷியோ என்னன்றத செலக்ட் பண்ணிக்கிறோம். 16.9, 9.16. இந்த வெர்டிக்கல் ஹரிசான்டல் நம்ம யூடியூப்புக்கு. இப்போ அதை ஒன்று செலக்ட் பண்ணிட்டு ஓகே பண்ணிக்கிறோம். கிரியேட்ன்றதை கொடுக்குறோம். இப்போ இந்த இன்டர்பிரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு பேக்ரவுண்ட் ரெடி பண்ணிக்கணும். இமேஜ் ஆக்சஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ கிரீன் கலர் பேக்ரவுண்டு நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். ஓகே, இந்த பேக்ரவுண்ட் ரெடி பண்ணிட்டு சப்போஸ் நம்ம ஏதாவது வீடியோஸ் இதில் ஆட் பண்ணணும் அப்படின்னா இதில் ஆட் பண்ணணும். இப்போ பாருங்க, இப்போ மீடியான்றதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மீடியா இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய வீடியோஸ் எங்கெங்க இருக்குது, ஸ்க்ரீன் ரெக்கார்டர்ல இருக்கா, எங்க இருக்குன்றத ஸ்க்ரீன்ஷாட்டு எங்க இருக்குது இந்த வீடியோ அப்படின்றத நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். கெயின் மாஸ்டர் எங்க இருக்குன்றது. இப்போ சப்போஸ் நம்ம இந்த வீடியோவை செலக்ட் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ செலக்ட் பண்ணிட்டு ஆல்ரெடி வந்துச்சு பாருங்க. இப்போ அந்த பேக்ரவுண்ட்ல இந்த வீடியோவை நம்ம செலக்ட் பண்ணிருக்கிறோம். ஒரு டச் பண்ணீங்க அப்படின்னா இதை எங்க வேணாலும் நம்ம கிராக் பண்ணி வச்சுக்கலாம். இப்படிதான் நம்ம வந்து போஸ்டரோ வீடியோவோ ஸ்கிராப் பண்ணி நம்ம கொண்டு வச்சுக்கிறோம். இப்போ சப்போஸ் இங்கே வச்சுக்கிறோம் இந்த வீடியோவை. சப்போஸ் இப்போ ரன் பண்ண விட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ ஓடிட்டு இருக்கும். அங்கே பேக்ரவுண்டில் நம்ம இந்த நமக்கு பேக்ரவுண்ட் எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் அந்த பேக்ரவுண்டை இழுத்து விட்டுக்கணும்.
Hello friends.
அப்போ இழுத்து விடும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவுக்கு ஈக்குவலாக வந்து நமக்கு பேக்ரவுண்ட் வரும். பேக்ரவுண்ட் வந்தால் தான் அந்த வீடியோ ரன் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கான வாய்ஸை நம்ம எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை கிளிக் பண்ணிக்கிறீங்க. வால்யூம் இதாக இருக்கு பாருங்க, வால்யூம் என்னோட பண்றதை கிளிக் பண்ணிக்கிறீங்க. வீடியோ ஃபுல்லும் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த வீடியோவுக்கான ஆடியோ ஃபுல்லும் ஆஃப் ஆகிடும். இப்போ ஆஃப் ஆகிட்ட பிறகு நம்ம வீடியோவை ஓட்டி பார்க்கலாம். வீடியோ வாய்ஸ் எதுவும் இருக்காது. இப்படி ஆட் பண்ணிட்டு இப்போ நம்ம வீடியோ ஆட் பண்ணிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் ஆட் பண்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைபர்னு போடுறோம். ஓகே, இந்த டெக்ஸ்டுக்கான கலர்ஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டெக்ஸ்ட் மேலே ஒரு கிளிக் பண்ணிட்டு இப்போ பாருங்க கலர்ன்றது இப்போ ஃபாண்ட் வேணும்னா மாற்றிக்கலாம், கலர் வேணும்னா மாற்றிக்கலாம், அனிமேஷன் வேணும்னா மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, கலர்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கலரை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ப்ளூவில் மாற்றிக்கலாம். ப்ளூ மாற்றிட்டு டிக் கொடுத்துக்க வேண்டியதுதான். ப்ளூ ஆயிடுச்சு. இதை ஜூம் பண்ணி நம்ம பிக் சைஸ் வேணும், ஸ்மால் சைஸ் வேணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ டெக்ஸ்ட் போட்டாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் போட்டாச்சு. இமேஜஸ் ஆட் பண்ணணும். இமேஜஸ் ஆட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இமேஜ் ஆட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீடியா இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணிட்டு நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டா ஸ்க்ரீன் ரெக்கார்டரா எங்கே வச்சிருக்கிறோமோ அந்த ஃபைலு வாட்ஸ்அப்பா எதுவும் செலக்ட் பண்ணுறோம். நம்ம இதை வந்து எரேசர்ன்றதை கிளிக் பண்ணிட்டு நம்ம இந்த வீடியோ இந்த ஃபோட்டோவை ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிச்சு. ஆட் பண்ணிட்டு ஒரு சின்ன கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோ வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இமேஜை ஆட் பண்ணுறோம். நம்ம இதை ஸ்கோர் பண்ணி பிக் சைஸில் ஆக்குறது, ஸ்மால் சைஸில் ஆக்குறது, அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அதே போல் நம்ம இந்த இதுவும் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறது பட்டனும் கீழே கொண்டாந்து ஸ்கொயர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோவும் இங்கே இருக்கு. ஸ்கொயர் பண்ணி நிறுத்தி வச்சுக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெக்ஸ்ட் ஆட் பண்றது, இமேஜ் ஆட் பண்றது, வீடியோ ஆட் பண்றது, பேக்ரவுண்ட் ஆட் பண்றது இந்த ஸ்கெயின் மாஸ்டர்ல இதில் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு தம்ப்லைன் கிரியேட் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பென்சில் இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்றீங்க. கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடியோவுக்கு தம்ப்லைன், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த போட்டோ சென்டரில் வச்சு நம்ம அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இங்கே ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ் கிளிக் பண்ணதும் அந்த ஃபோட்டோ அங்கே வந்து உட்காந்துரும். நம்ம வீடியோவுக்கு தம்ப்லைன் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீடியோவுக்கு தம்ப்லைனும் கிளிக் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வாய்ஸுக்கு தகுந்தாப்புல எவ்வளோ வாய்ஸ் போட்டிருக்கோம் எவ்வளோ அப்படின்றது டீட்டெயிலுக்கு தகுந்தாப்புல இப்போ வந்து டெக்ஸ்ட்டு, வீடியோ, பேக்ரவுண்டு எல்லாம் ரெடி பண்ணி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிள் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you.